வணக்கம் உலகில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் வணக்கம் நான் உங்களுடைய அன்பு சகோதரர் மூர்த்தி தேவர் பசுகிறேன் நூத்தி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தி விழாவினை சீரும் சிறப்புமாக தேவர் திருமகனா அருளோடு ஆசியோடு அனைத்து மக்களும் வந்து ஐயாவை நல்ல தரிசனம் பண்ணி விழாவை வந்து ரொம்ப சிறப்பாக ஐயா முடிச்சு குடிச்சிட்டாங்க ஆனால் ஒரு ஒரு சிறிய ஒரு சின்ன கசப்பான நிகழ்வு ஒன்று நடந்தேறியது அந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது ஏதோ ஒரு காரணங்களால் அந்த சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது அன்பு அண்ணன் ஸ்ரீதர் வாண்டார் அண்ணன் உண்மையிலே ஒரு மனிதன் வந்து பொது வாழ்க்கையில எவ்வளவு தனி ஒழுக்கத்தோட எவ்வளவு தூரம் அன்னதானம் பண்ண முடியுமோ ஒரு சாமானிய மக்களுடைய வழிகளை புரிந்து கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா அன்னதான அவர் வந்து சும்மா அன்னதானம் போட்டுட்டு மேடையெல்லாம் உட்கார மாட்டார் அவர் அப்படியே விழா வருவார் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு அவரே பரிமாறிவாரு அண்ணனுடைய இல்ல விழாவிற்கு ஒரு தடவை நான் சென்றிருக்கல நான் சாப்பிடாம போனதுக்கு என்னை வந்து அதாவது நீ சாப்பிடாம போறியோன்னு சொல்லி அவளை ஒரு அனுபவ ஒரு தட்டு தட்டி உட்கார வைத்து அவரும் எனக்கு இலையில வந்து அண்ணனே இலைய வைப்பாங்க அவங்களே சாப்பாடு வைப்பாங்க அப்படி ஒரு மனிதனை நான் பார்க்கவே முடியாது அந்த அது அன்னதானம் அப்படிங்கிற அளவு முழுமையாக முழு மனதோடு நின்று லட்சோரு லட்ச மக்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கியிருக்காங்க நாங்கள்லாம் ஒரு ரொம்ப சிறு வயதுல இருந்து நாங்கள்லாம் பார்த்து வியந்த அண்ணன் வாட்டியார்ன வந்து இன்னைக்கு இந்த சமுதாயத்துல ஒரு அசைக்க முடியாத சக்தி இன்னைக்கு வந்து முகநூல்லையும் ஒரு சிலருக்கு ஆதரவாக ஒரு சிலர் போடுறாங்க ஒரு சிலர் எதிராக போடுறாங்க பாருங்க அவங்க எதிராக அது என்ன சொல்றது அண்ணன் அவங்க பார்த்திருக்கவும் மாட்டாங்க அண்ணன் பழகிருக்கவும் மாட்டாங்க அண்ணனுடைய புறவசம் தெரியாது ஏன்னா அவன் அண்ணனுடைய வயது என்ன இன்னைக்கு அவங்களுடைய வயது அனுபவம் என்ன எத்தனை முதல்வர்கள் ஆஹ் எவ்வளவு அமைச்சர்கள் அண்ணனுடைய இல்லத்துல உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு ஒரு வேதனையோட ஒரு விஷயத்த பதிவிட்ட மாதிரி நான் மகனூர்ல பார்த்தேன் என்னுடைய இயக்கத்தோழர்களும் எனக்கு அனுப்பி வச்சாங்க அதை பார்த்து எனக்கு உண்மையே ஷாக் ஆயிட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் இப்படி ஒரு ஒரு கசப்பான விஷயத்த அண்ணன் வந்து பருந்திருக்க கூடாது அப்படிங்குறது காண்டிதான் ஆனா இருந்த மூலமா நாங்க உங்களுக்கெல்லாம் எல்லாம் உங்களுக்கு ஆதரவா பேசுறது உங்களுக்கு ஆதரவா இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அதுக்கான அறவும் பார்த்தாதான் உங்க நல்லா அண்ணாங்க பார்த்த ஒரு உயரத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க எங்களுக்கு அறிவுரை சொல்லணும் நீங்க எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் அவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி முடிவுகளை தயவு செய்து கைவிடணும் நீங்க பசுமனுக்கு அன்னதானம் போட்ட பிறகுதான் அங்க அன்னதான பந்தைகள் கூடின அதுல எந்த மாற்றுக்கத்துமே கிடையாது அண்ணன் எனக்கு விவரம் தெரியும் இந்த காலங்கள்ல வந்து அண்ணன் அண்ணன் பெருசா பண்ணுவாங்க அதுக்கடுத்து ஐயா டாக்டர் ஐயா பண்ணுவாங்க அதுக்கு அடுத்து தான் நம்ம தாத்தாவே பண்ணாங்க அதுக்கப்புறம் பல தலைவர்கள் முன்னெடுத்து பண்ணாங்க ஸோ இப்படி ஒரு உங்களுடைய அனுபவத்துல இத்தனை ஆண்டுகளாக வாழடி வாழாக இன்னைக்கு இவ்வளவு அன்னதான பந்தங்கள் பெரியிருக்கு பசு உள்ள அப்படின்னா அது ஒரே காரணம் அந்த வாண்டியாருன்னு மட்டும்தான் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனா ஏதோ ஒரு சின்ன கசப்பான நிகழ்வு நடந்துட்டு அது அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகவே வேண்டாம் ஏதோ ஒரு சூழல் அந்த பூசாரி வந்து அந்த மக்களிடம் ஏதோ கடுமையா நடந்து கொண்டதுக்கு அந்த மக்கள் அண்ணனிடம் சொல்லியிருக்காங்க மாதிரி கேட்டிருக்காங்க நினைக்கிறேன் அந்த அடிப்படையில தான் அவர் ஒண்ணு சொல்ல ஒரு சின்ன கசமா நடந்துட்டேன் அண்ணனுடைய வயதுக்கு நீ எல்லாம் இதெல்லாம் யோசிக்க கூடாது இதை பத்தி பேசுவேன் எது எது நடந்திருந்தாலும் நீங்க பெரிய மனது பண்ணி இந்த விஷயங்களை பெரிதுப்படுத்த வேண்டாம் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த சமூகத்துல இந்த முக்களோத்துவ சமூகத்துல எத்தனையோ வேர்ல சுயலாபத்திற்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு துணி கூட சுயநலம் இல்லாம இந்த இந்த நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகள் உங்களுடைய பொது வாழ்க்கை அவ்வளவு பசும்பால் சுத்தம் போல நீங்க வாழ்ந்துட்டீங்க தயவு செய்து நீங்க உங்களுடைய முடிவுகளெல்லாம் மாத்தணும் நாங்க அப்படிலாம் விட மாட்டோன்னா அப்படிலாம் உங்களால நாங்க விடவும் முடியாது எங்க ச தேவர் சமுதாயத்தினுடைய சொத்துன்னு நீங்க இந்த தேவர் ச சமுதாயத்துல உங்களை தான் நாங்கள் எங்களுடைய ஆவணம் அண்ணன் ஸ்ரீதர வாண்டியாரன் வந்து எங்களுடைய ஆவணம் உங்க மேல மிகப்பெரிய மரியாதை அந்த சமூகம் வைத்திருக்கிறது அந்த அடிப்படையில நீங்கள் உங்களுடைய முடிவுகளை மாற்ற வேண்டும் அந்த லட்டுப்பாடில் வந்து அன்னதானத்தை வந்து போடலாமா வேண்டலாமா அப்படின்னு சொல்லி இது வந்து இது உங்களுடைய வருத்தத்தை உச்சமாக இருந்தாலும் கூட ஏன்னா அந்த அன்னதானம் என்பது எதனால நம்ம போடுறோம் எங்க இருந்தாலுமோ பல கிலோமீட்டர் பல்லாயிரம் கிலோமீட்டர் வரக்கூடிய மக்கள் அன்னைக்கு வந்து அந்த அன்னதானத்தை உண்டாங்க பாருங்க அந்த புண்ணிய வந்து பசுமுனைய நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க உங்க மூலமா நாங்க அதை கத்திருக்கோம் எப்படி அன்னதானம் மக்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை முன்னிறுத்தி தான் நாங்க எல்லாருமே பின்பற்றி வ வந்துகிட்டு இருக்கோம் அதனால அண்ணனுடைய கோபம் அண்ணனுடைய கோபம் எவ்வளவு இருந்தாலும் அண்ணனுடைய அன்பும் அவ்வளவு இருக்கும் கடல் என்பது எனக்கு நல்லா தெரியும் தம்பிமார்கள் நாங்க இதை வந்து நாங்க நேரில் கூட வந்து சொல்லலாம் ஆனா அப்படி இல்லை எங்களுடைய அன்பை நாங்க எப்படி வெளிப்படுத்துறது அது அடிப்படையில தான் இந்த காணொலியை நாங்கள் வெளியிட்டு போவோம்ண்ணா எதுவாயினும் அந்த ஒரு கசப்பான சமூகத்தை தயவுசெய்து அது ஒரு இரண்டு நிமிடம் கசப்பான சம்பவம் தயவுசெய்து அதை மறந்திருக்கன்னா நீங்க உங்களுடைய முடிவை மாற்றணும் இந்த சமூகம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு அதை மறுக்கவே முடியாது தேவர் திருமகனார் அந்த சக்தி யாரை நினைக்கிறதோ அவர்கள்தான் இந்த சமுதாயத்தினுடைய நிலையான தலைவர்கள் என்பது காலம் பதில் சொல்லும் காலம் பொன் போன்றது நிச்சயம் இந்த காலத்தின் அடிப்படையில் அண்ணன் அவர்களுடைய பணி மீண்டும் தொடர வேண்டும் கண்டிப்பா உங்களுடைய முடிவை பரிசீலனை பண்ணணும் பண்ண பண்ணவில்லை என்றால் நிச்சயம் நாங்கள் நேரில் வந்து அண்ணனுடைய முடிவை பரிசீலனை பண்ண வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்